யார் ஒருவரும் பணம் கொடுப்பவர்களும் தப்பு, பணம் வாங்குபவர்கள் இரண்டு பேர் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். இது தளபதியுடைய உத்தரவு. யாராக இருந்தாலும் சரி, எவிடன்ஸோட கொடுத்தீர்கள் என்று சொன்னால் அவர்கள் அடுத்த நாளில் அடுத்த நிமிடம் பதவியிலிருந்து நீக்கப்படுவார்கள் என்பதை தெல்ல தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நேற்று ஒரு நியூஸ் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வைரலாக சுற்றிட்டு இருந்தது. எனக்கும் வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் ஃபார்வர்ட் பண்ணாங்க. என்ன ப்ரோ விஷயம் இது, உண்மையா? எல்லாம் கட்சியிலும் நடக்கிற மாதிரி நம்ம தமிழக வெற்றி கழகத்தில் நடக்குதா? இதோட விளக்கத்தை கொடுங்க, உண்மை என்னன்னு கொஞ்சம் வெளியே கொண்டு வாங்க. ஏன்னா நியூஸில் இது ரொம்ப நெகட்டிவாக ஸ்ப்ரெட் ஆகுது. ஆன்லைன் அதாவது எக்ஸ்தலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த விஷயத்தை ஷேர் பண்ணி தமிழக வெற்றி கழகம் பதவிகளுக்கு பணம் வாங்குறாங்க, ஒவ்வொரு இடத்துல பண வேட்டை நடக்குது, இது என்ன நியாயமா, அந்த மாதிரி ஏகப்பட்ட மெசேஜஸ் என்னையும் நம்ம Roadside Ambanis பேஜ் எல்லாமே டேக் பண்ணி என்னோட பர்சனல் ப்ரொஃபைலுக்கே நிறைய பேர் மெசேஜ் அனுப்பிச்சாங்க. ஸோ இது என்ன என்ன நடக்குது, ஏன்னா இது ஃபுல்லாக நெகட்டிவ் ஆகிடுச்சு. ஸோ இதோட உண்மை என்னன்றதை நம்ம தான் எடுத்து சொல்ல முடியும். தயவு செஞ்சு இந்த வீடியோ நிறைய பொதுமக்களுக்கும் எல்லாருக்குமே இந்த விஷயத்தை கொண்டு போய் சே சேர்க்கணும் நீங்கள். ஆனால் உண்மையான விஷயத்த சொல்கிறதுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம தான் இருக்கோம். தளபதியோட தோழனாகும் தொண்டனாகும் நம்ம சொல்கிறது தான் வந்து வெளியே வந்து பெருசாக பெருசாக ஒலிக்குதுன்னே சொல்லலாம். ஆனால் யாருமே நம்ம எவ்வளோ நிறைய மீடியாஸ் கிட்ட இந்த விஷயத்தை எடுத்து சொன்னாலும் அவங்க இதை சொல்ல விரும்பல. ஆனால் அவங்களுக்கு நெகட்டிவிட்டி தான் வேணும். தமிழக வெற்றி கழகத்தை காலி பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதுக்கு தான் பாதி மீடியா வேலை செய்யுதுன்னே சொல்லலாம். ஸோ அதில் நிறைய மீடியாஸும் அதில் ஒரு முக்கியமான மீடியா ஒன்று இருக்குது, அவங்க பேரை நான் சொல்ல விரும்பலை. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா எப்போ நம்ம தமிழக வெற்றி கழகம் கட்சி ஆரம்பித்தோமோ அன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயங்கள் சின்ன விஷயமா இருந்தாலும் அதை ஊதி பெருசாக்கி தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகி இதை பண்ணாங்க, தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகி அதை பண்ணாங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் தமிழக வெற்றி கழகம் தமிழக வெற்றி கழகம் இதோட கார்டு போடுறது, நியூஸில் ஹைலைட் பண்ணி போடுறது, ஏதாவது ஒரு சண்டை நடந்ததுன்னா உடனே அது த தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகி தான் பண்ணது. இந்த மாதிரி கிட்டத்தட்ட நம்ம கட்சி ஆரம்பித்து பிப்ரவரியில் ஆரம்பித்து இந்த டிசம்பர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நெகட்டிவிட்டி என் அவங்களால எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ இப்போது உங்கள் எல்லாருக்குமே தெரியும், மாவட்ட செயலாளர்கள் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கான வேலைகள் நடந்துட்டுருக்கு. பனையூரில் பார்த்தீங்கன்னா டே அண்ட் நைட்டு பார்த்தீங்கன்னா கழக பொதுச் செயலாளர் உட்காந்து அந்தந்த மாவட்டத்தில் தலைவர்கள் அணித்தலைவர்களெல்லாம் கூப்பிட்டு பயங்கர டிஸ்கஷன்ஸ் போயிருக்கு. கிட்டத்தட்ட நைட்டு ஃபுல்லாக அந்த டிஸ்கஷன்ஸ் போகுது.
ரெண்டு ரெண்டு தொகுதியாக பிரிக்கிறாங்க. நிறைய விஷயங்கள் போயிட்டுருக்கு. பேக் டு பேக் போகும்போது எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த பதவிக்கான அந்த ஸ்லிப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் எந்த மாவட்டம் வேணும், உங்களுக்கு எந்த தொகுதி வேணும், அதாவது பழசாக மக்கள் இயக்கமாக இருக்கும்போதும் நற்பணி மன்றமாக இருக்கும்போது யார் யார் உழைச்சாங்களோ விஜய் நான் ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காரு, எனக்காக போஸ்டர் ஓட்டினவனும் கொடி பிடிச்சவனும் நான் அப்போ அரசியல் வரும்னு அவங்க எவனுக்குமே தெரியாது, எனக்காக செலவு பண்ணி எனக்காக மக்களுக்காக நிறைய செலவு பண்ணியிருக்காங்க என் பேரில், அவங்க அந்த இடத்துக்கு வரணும், அவங்க நல்லது பண்ணணும்னு வந்திருக்காங்க என் கூட சேர்ந்து, ஸோ அவங்க என் கூட இருக்கணுன்றனால பழைய மாவட்ட தலைவர்கள் யார் யார் இருந்தாங்களோ, புதுசாக வந்த யாருமே கிடையாதுங்க, முன்னாடி இருந்த மாவட்ட தலைவர்கள் யாரோ அவங்க தான் மாவட்ட செயலாளர்களாக ஆக போகிறாங்க. அதே மாதிரி முன்னாடி யார் பகுதியில் இருந்தாங்களோ அவங்க தான் பகுதி செயலாளராக ஆக போகிறாங்க, வட்ட நிர்வாகி ஆக போகிறாங்க. இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் இந்த விஷயங்கள் தான் போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது பதவி, பகுதி செயலாளர் நம்ம பேர், அதுக்கப்புறம் இணை செயலாளர் யார், துணை செயலாளர் யார், இதில் எல்லா போஸ்ட்லையும் பார்த்தீங்கன்னா மகளிருக்கு முன்னுரிமை கொடுத்துருக்காங்க தலைமையில். ஸோ கண்டிப்பாக மகளிர் இருந்தே ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி மாவட்டத்திலையும் சரி பகுதியிலையும் எல்லா போஸ்டிங்லையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஒரு எடுத்து சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, இதெல்லாம் நம்ம ஃபில் பண்ணி கொடுக்கும்போது எல்லா கட்சியிலும் இருக்கிறது தான், இது பெருசாக ஒளிவு மறைவெல்லாம் கிடையாது. எல்லா கட்சியிலும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பதவி எழுதி கொடுக்குறோன்னா ஒரு டிடி எடுத்து கொடுக்கணும். அது எனக்கு தெரிஞ்சு கட்சி நிதிக்கு வரும்னு நினைக்கிறேன். அது எல்லா பார்ட்டிலையும் இருக்குது. எல்லா கட்சியிலும் நீங்கள் விசாரிச்சிங்கன்னா தெரியும். ஒவ்வொரு பகுதியில் அதாவது நூறுரூவா, ஐநூறுரூவா, இரநூறுவா சின்ன அமௌண்ட் தான். இப்போ ஒரு போஸ்ட்டுக்கு நீ தான் பகுதியோட செயலாளர்னா உனக்கு ஒரு அமௌண்ட்டு, அதுக்கு அடுத்த கேட்டகரியில் யார் வரா, இணை செயலாளர், அவருக்கு ஒரு இரநூறு, அதுக்கு கீழே வரவங்களுக்கு யார் நூறு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பேமெண்ட் வர்றது நிரந்தரமான விஷயம் தான். எல்லா இடத்துலையும் நடக்குது. எல்லா பார்ட்டிலையும் பதவிக்கான ஒரு டிடி எடுத்து கொடுப்பாங்க. ஸோ இது வழக்கமாக நடக்கிற விஷயம் தான். ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் சேனலில் போட்டிருக்காங்க ஒரு வாட்ஸ்அப் குரூப், அதோட பேர் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம். அதில் ஒரு மெசேஜஸ் வருது, இந்த மாதிரி நாங்கள்லாம் பழைய ஆளுங்க, எங்களுக்கெல்லாம் பதவி தரல, காசு கொடுக்குறவனுக்கு தான் பதவி, பதினஞ்சு லட்சம் கேட்குறாங்க பதவிக்கு, அஞ்சு லட்சம் கேட்குறாங்க, பத்து லட்சம் கேட்குறாங்க, இந்த மாதிரி ஏகப்பட்ட நியூஸ் பார்த்தீங்கன்னா அந்த குரூப்பில் வந்திருக்கு. ஸோ அந்த குரூப்போட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஒரு நியூஸ் சேனலில் தமிழக வெற்றி கழகம் பதவிக்கு பணம் வாங்குதுன்னு சொல்லி ஹைலைட் பண்ணி ப்ரொமோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்க்கும்போது கொஞ்சம் வேடிக்கையாக இருந்தது. குரூப் வாட்ஸ்அப் குரூப்பை பற்றி எஜுகேட்டடான மெம்பர்ஸுக்கு நான் சொல்லி தெரிய தேவையில்லை, ஆனால் எல்லாருக்குமே தெரியும். நானும் குரூப் க்ரியேட் பண்ணலாம், நீங்களும் குரூப் க்ரியேட் பண்ணலாம், யார் வேணால் வாட்ஸ்அப் குரூப்பு க்ரியேட் பண்ணலாம். ஒரு பத்து பேர் சேர்ந்து பண்ணலாம். அது நம்ம தான் பண்ணலாம் கிடையாது. இப்போ நான் கூட ஒரு ஒரு பேரை வச்சு குரூப்பை க்ரியேட் பண்ணி வேறு கா கட்சியோட பேரை வச்சா யாருக்கு தெரிய போகுது? எக்ஸாம்பிள், இப்போது எக்ஸ்ஒய்சட்னு ஒரு கட்சி இருக்குது, எனக்கு அந்த கட்சி ஆவே ஆகாது, இந்த கட்சி அழிக்கணும். ஸோ நியூஸுக்கு ஒரு விஷயம் கொடுக்கணும், பதவிக்கு பணம் வாங்குறாங்கன்னு நியூஸுக்கு ஒரு விஷயம் எக்ஸ்க்ளூசிவாக கொடுக்கணும். என்ன பண்ணலாம், அந்த கட்சி பேரில் ஒரு குரூப்பை க்ரியேட் பண்ணு, பத்து பேர் ஆட் பண்ணு, இப்படி ஒரு மெசேஜை போடு, பதினஞ்சு லட்சம் கேட்குறாங்க, இருபது லட்சம் கேட்குறாங்க போடு, அதை எடுத்து மீடியா கொடு. இதுதான் நடக்குது. இது யார் பண்ணியிருப்பான்றது நான் உங்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நிறைய வேலைகள் நடந்துட்டுருக்கு. ஸோ டிடி எடுத்து கொடுக்குறது எல்லா கட்சியிலும் இருக்கிறதா, அது நம்மளும் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ பதவிக்கு பணம் எனக்கு தெரிஞ்சு யாரும் வாங்கலை. இப்போ ரீசெண்டாக இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா நம்ம ஜெனரல் செக்ரட்டரி கழக பொதுச் செயலாளருக்கு பார்த்தீங்கன்னா இந்த நியூஸை நம்ம தெரியப்படுத்தணும். ஸோ இமீடியட்டாக பார்த்தீங்கன்னா அவர் அங்கே ஒரு பெரிய மீட்டிங் ஒன்று வச்சிருக்காரு. நாகப்பட்டினம் மீட்டிங் ஏதோ பேசிகிட்டு இருக்கும்போது தான் நடுவில் தான் அங்கே இருக்கிற ஒரு நிர்வாகி ஒருத்தர் சொன்னார், இந்த மாதிரி பணம் கேட்குற நியூஸ்லாம் வருது சார், இந்த மாதிரி இருக்குன்னு சொன்னார். இமீடியட்டாக அவர் அந்த க்ரௌடு முன்னாடி அந்த மைக்கில் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அந்த வீடியோ ஆட் பண்ணுற பாருங்க. யார் பணம் வாங்கினாலும் வன்மையாக கண்டிக்கிறேன், பணம் கொடுத்து பதவி யாருக்கும் வழங்கப்படாது. அப்படி யாராவது பணம் வாங்குற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சால் இமீடியட்டாக எனக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, அடுத்த செகண்ட் அந்த பதவியிலேருந்து அவங்க தூக்கி எறியப்படுவார் அப்படின்றத அவர் அந்த இடத்துல ஸ்டேஜில் மைக்லேயே சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இது உழைச்சவருக்கு, அதாவது தளபதிக்கு போஸ்டர் ஒட்டி கொடி பிடிச்சி ஸோ மக்களுக்கு சேவை செய்தவங்களுக்கு மட்டும்தான் இங்கே பதவி வழங்கப்படும். இதில் எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி யாருன்னா பணம் வாங்குறான்னு தெரிஞ்சால் இம்மீடியட்டாக என்ன காண்டாக்ட் பண்ணுங்கன்னு சொல்லி அவரோட ஃபோன் நம்பர் கொடுத்து இதை வந்து எல்லாருக்குமே தெரியப்படுத்தியிருக்காங்க. ஆன்லைன்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது கம்ப்ளைண்ட்ஸ் இருந்தால் நீங்கள் தைரியமாக பொதுச் செயலாளர்கள் ஃபோன் பண்ணலாம்னு சொல்லி அவரோட ஃபோன் நம்பரும் கொடுத்துருக்காரு.
யார் ஒருவரும் பணம் கொடுப்பவர்களும் தப்பு, பணம் வாங்குபவர்களும் இரண்டு பேர் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். இது தளபதியுடைய உத்தரவு. யாராக இருந்தாலும் சரி, எவிடன்ஸோட கொடுத்தீர்கள் என்று சொன்னால் அவர்கள் அடுத்த நாளில் அடுத்த நிமிடம் பதவியிலிருந்து நீக்கப்படுவார்கள் என்பதை தெல்ல தெளிவாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஸோ எந்த பொதுச் செயலாளர் இதை சொல்லுவாங்க சொல்லுங்கள் பார்ப்போம். எவ்வளோ ரூமர்ஸ் வருதாலாம் யாருமே கண்டுக்கவே மாட்டாங்க. இந்த சின்ன விஷயம் கூட அட்ரஸ் பண்ணி எங்கள் க கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் சார் பார்த்தீங்கன்னா மீட்டிங்கில் அது பேசியிருக்காங்க. ஸோ மிகப்பெரிய உதாரணம் என்னை வச்சே நான் சொல்லலாம், என்னை வச்சு சொல்லலாம். எனக்கு எல்லா மேக்ஸிமம் எல்லா சென்னை மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மாவட்டம், தமிழ்நாடு மட்டும் சொல்ல முடியாது, கேரளா, கர்நாடகா எல்லா மாவட்ட தலைவரும் எனக்கு ரொம்ப க்ளோஸ், எல்லாருமே எனக்கு தெரியும், பர்சனலாக தெரியும். நிறைய மீட்டிங்ஸ். ஆனால் சின்ன வயசு குழந்தையாக இருக்கும்போதுலேருந்து பார்த்தீங்கன்னா நற்பணி மன்றம் மக்கள் இயக்கமாக இருந்து இப்போ தமிழக வெற்றி கழகத்தில் வந்து உட்கார்ந்துருக்கேன். ஸோ அதனால் எனக்கு ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ். கிட்டத்தட்ட நான் ஒரு ஆயிரம் வீடியோக்கு மேலே நம்ம சேனல்லே போட்டிருப்பேன், நீங்கள் போய் பார்த்தாலே தெரியும். எல்லா மாவட்ட தலைவரை பற்றியும் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க ஒர்க் என்ன, அவங்கள பற்றி எடுத்து சொல்லி எடுத்து சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லாருமே எனக்கு ரொம்ப பழக்கமாயிட்டாங்கன்னு சொல்லலாம். ஸோ எங்கள் மாவட்ட தலைவர், மத்திய சென்னையோட மாவட்ட தலைவர் அண்ணன் பூக்கடை குமார் அண்ணன். ஸோ ரொம்ப வருஷமாக தளபதி விஜய் அண்ணன் கூட இருக்கார். அவரோட பழைய ஃபோட்டோலாம் பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணன் கூட ரொம்ப சின்ன வயசுலேருந்து இருக்கார் அவர். ஸோ அவர் தான் இப்போவும் மத்திய சென்னைக்கு மாவட்ட தலைவராக இருக்கார். அவருக்கு தான் எங்கள் தொகுதியும் எக்மோர் தொகுதிக்கும் அவர் தான் மாவட்ட தலைவராக இருக்கிறாரு. ஸோ அவர் ஃபினான்ஷியலெல்லாம் பெரிய பேக்கப்பெல்லாம் கிடையாது. அதுக்கப்புறம் வில்லிவாக்கம் பகுதி, வில்லிவாக்கம் கிழக்கு பகுதியில் நான் தான் பகுதி செயலாளராக இருக்கேன். நானும் சின்ன வயசுலேருந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போது வில்லிவாக்கம்ன்றது தமிழகத்தில் மிகப்பெரிய தொகுதி, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் பெரிய தொகுதி எதுன்னு கேட்டால் வில்லிவாக்கம்னு சொல்லுவாங்க நிறைய பேர். நிறைய ஓட்டர்ஸ் இருக்கிறதும் வில்லிவாக்கம். அந்த தொகுதியில் என்ன மாதிரி சின்ன பையன், சின்ன பையன் மீன்ஸ் என்னையா தரம் தாழ்த்தி பேசலை. ஸோ சின்ன வயசில் எனக்கு அந்த பதவின்னும் போது ஒரு அரசியல் கட்சியில் பகுதி செயலாளர் பதவி எனக்கு கிடைக்குதுன்னும் போது ஸோ எனக்காக நிறைய பேர் எனக்கு ஆப்போசிட்டாக வேலை செய்கிறதுக்கும் வேறு கட்சியிலேருந்து வரத்துக்கும், ஸோ இவன் என்ன சின்ன பையனாக இருக்கான், நம்ம ஈஸியாக போனால் அந்த பதவியை வாங்கிடலாம், நேராக நம்ம போவோம் பொதுச் செயலாளர்கிட்ட போவோம், இல்லை விஜய் சார்கிட்ட போவோம், அந்த பதவியை நமக்கு வாங்கிடலான்ட்டு ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. எங்கே சுற்றி போனாலும் டைரெக்டாக எல்லோரும் அனுப்புறது என் இடத்துக்கு தான் அனுப்புவாங்க. அஸ்வின் அவர்களை போய் பாருங்கள், அவர் தான் அங்கே பகுதி செயலாளர், பல வருஷமாக இருக்கார், அவரை மாற்றலாம் மாட்டோம், விஜய் அண்ணா பழைய ஆளுங்களை யாரையும் விட மாட்டாங்கன்னு சொல்லி என்ன இந்த இடத்துல வந்து உட்கார வச்சுருக்காங்க. இதே தான் எல்லா மாவட்ட, இது என்ன எக்ஸாம்பிளாக வச்சு சொல்கிறேன். தென்சென்னை மாவட்ட தலைவர் ஆட்டோ தான் ஓட்டுறாரு, கோயம்புத்தூர் மாவட்ட தலைவர் ஆட்டோ தான் ஓட்டுறாரு, இப்போவும் அவங்க மாவட்ட செயலாளர், அப்போ தலைவராக இருந்தாங்க மக்கள் இயக்கமாக இருக்கும்போது. ஸோ கட்சி அனுப்புறம் பகுதி தலைவர் விஜய் அண்ணன் தான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே தமிழகத்தில் எல்லாருக்குமே மாவட்ட செயலாளர்கள், பகுதி செயலாளர்கள், வட்ட செயலாளர்கள் அப்படின்னு மாற்றிட்டாங்க. ஸோ இப்போவும் பல இடத்துல பார்த்தீங்கன்னா யார் யார் மாவட்ட தலைவர்களாக இருந்தவங்க அவங்க எல்லாருமே மாவட்ட செயலாளராக மாறிக்காங்க. ஸோ விரைவில் நம்ம தலைவர் தளபதி விஜய் என்ன அனௌன்ஸ் பண்ண போகிறாரு. ஸோ இதுக்காக டிடி எடுத்து கொடுக்குற விஷயம் தான் இப்படி பெருசாகி சொல்கிறாங்களோ இல்லை பதினஞ்சு லட்சம், ஆனால் பேசிக்காக யோசிச்சா இதெல்லாம் வாய்ப்பே கிடையாதுங்க. காசு வாங்கி ஓட்டே போடக்கூடாது, ஓட்டே இது பண்ணக்கூடாதுன்னு சொல்கிற கட்சி நம்மளுது. ஸோ காசுக்காக யாருன்னா பதவி கொடுப்பாங்களா? எனக்கு கீழே இருக்கிற நிர்வாகிங்க எல்லாருமே என் கூட ரொம்ப வருஷமாக பயணித்தவங்க தான் நான் போட்டிருக்கேன். ஸோ யாருமே புதுசாக வந்தவங்களா இல்லை, யாருன்னா இன்ட்ரெஸ்ட் பண்ணி வராங்கன்னா ஒர்க் பண்ணுங்க, உங்களோட செயல்பாடு என்னன்னு பார்க்குறேன். ஏன்னா நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க, நாங்கள் ரொம்ப வருஷமாக அண்ணன் கூட இருக்கோம், உங்களோட ஒர்க் என்ன, மக்களுக்கு நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு பார்த்து அதுக்கப்புறம் தான் நாங்கள் பதவியை நாங்கள் கொடுப்போம். ஸோ அந்த அளவுக்கு தான் நாங்கள் பயங்கரமாக பார்த்து அதில் எங்கள் பொதுச் செயலாளர் டே அண்ட் நைட்டாக உட்காந்து ஒவ்வொன்றா வெரிஃபை பண்ணி இவன் யார், பழைய ஆளாக, எத்தனை வருஷமாக இருக்கான், அதோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக வெரிஃபை பண்ணி தான் சிஸ்டம்லேயே அவங்க அப்லோட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஒரு தமிழக வெற்றி கழகம் பார்த்திங்கன்னா பக்காவாக ஃபோக்கஸ் பண்ணி டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டீமும் சரி, அது லேப்டாப்பில் ஒவ்வொரு ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா லேப்டாப்பில் உட்காந்து என்ட்ரி பண்ணுறதெல்லாம் ரொம்ப டஃப்பான விஷயம். ஈஸியாக ஒரு நியூஸ் சேனல் எடுத்து ஒரு மெசேஜஸ், ஃபேக்கான ஒரு மெசேஜஸ் எடுத்து பரப்பி விட்டாங்க. இதை பார்க்கும்போது இதை கிளாரிஃபை பண்ணணும், பொதுமக்களுக்கு இந்த விஷயத்தை தெரியப்படுத்தணும். தமிழக வெற்றி கழகம் எப்பவும் மக்களுக்காக உறுதுணையாக இருக்கும், மக்கள் பிரச்சனையும் பேசிகிட்டே இருக்கும், மக்களுக்காக போராடிக்கிட்டே இருக்கும். ஸோ இதுக்கு நடுவில் காசை கொடுத்து ஓட்டு வாங்குறதும், காசை கொடுத்து போஸ்டிங் வாங்குறதும், காசை வீசி நிறைய விஷயங்கள் பண்ணுறதுலையும் எங்களுக்கு உடன்பாடு கிடையாது. நாங்கள் அது பண்ணவும் மாட்டோம். அப்படி யாராவது பணம் வாங்கி பதவி கொடுக்குற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சால் நம்ம வீடியோ கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், யார் என்னன்றதை இமீடியட்டாக நம்ம கழக பொதுச் செயலாளர் பார்வைக்கு நம்ம எடுத்துகிட்டு போவோம். ஸோ இமீடியட்டாக அவங்களுக்கான நடவடிக்கை அவர் எடுப்பார். அது ஓப்பனாக அவர் மீட்டிங்லேயே சொல்லிட்டார். ஸோ அதனால் அதில் எந்த கன்ஃபியூஷன்ஸும் இருக்க வேணாம். ஆனால் நிறைய பேர் கன்ஃபியூஷன்ஸ், நிறைய வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ்லாம் வந்தது, கொஸ்டின் மார்க்லாம் போட்டு ப்ரோ உண்மையா இது ரீசன்னா, பழைய ஆளுங்களுக்கு வேல்யூ இல்லையா, இந்த மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள் வந்தது. ஸோ மிகப்பெரிய உதாரணம் நான் தான் பகுதி செயலாளராக இருக்கேன். சின்ன வயசில் விஜய் அண்ணனோட படங்களை பார்த்து ரசிகனான நற்பணி மன்றத்தில் இருந்தேன், மக்கள் இயக்கத்தில் இருந்தேன். மக்கள் இயக்கத்தில் மக்களுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணோம், ரொட்டிப்பால் முட்டை திட்டம் ஆரம்பித்தோம், ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணோம். இப்போது தமிழக வெற்றி கழகத்தில் வில்லிவாக்கத்தை கிழக்குக்கு பகுதி செயலாளராக இருக்கேன். இது எனக்கு ரொம்ப ப்ரௌடாகவும் ஃபீல் பண்ணுறேன். அண்ணன் மூலியமாக இந்த நான்லாம் நினச்சி கூட பார்க்கலங்க.
சினிமா துறையில் இருக்கேன், ஷூட்டிங் டிஸ்கஷன்ஸ் அப்படி போயிட்டு இருந்த என் லைஃப்பில் நான்லாம் அரசியல் வருவேன், பொலிட்டிஷியன் ஆவேன், மக்களுக்கு சேவை செய்வேன்லாம் துளி கூட நான் நினைக்கவே இல்லை. மக்கள் இயக்கமாக இருக்கும்போது எங்கள் அண்ணன் காமிச்ச வழி, எங்கள் பொதுச் செயலாளர் சொல் சொல்லி கொடுத்த விஷயங்கள், ரொட்டி பால் பண்ணுறதும் அது இதுவும் பண்ணும்போது அப்போ நமக்கு கிடைச்ச ரெஸ்பான்ஸ், அந்த பாசிட்டிவிட்டி, என்னடா இப்படி நம்மளை நமக்கு நம்மளை விட பெரிய ஆளுங்களாம் நம்மளை பார்த்தோன்னே சிரிக்கிறாங்க, கை கொடுத்து பேசுகிறாங்க, கட்டி பிடிக்கிறாங்க. இந்த அன்பெல்லாம் எப்படி வந்துன்னு பார்த்தா எங்கள் அண்ணன் விஜய் அண்ணன் சொன்ன அந்த திட்டமும், எங்கள் பொதுச் செயலாளர் எங்களை வழிகாட்டி கொண்டு போனதும், எங்கள் மாவட்ட தலைவரோட கைடன்ஸும், இதெல்லாம் தான் எங்களை வந்து ஒரு சோஷியல் சர்வீஸுக்கு கொண்டு வந்திருக்கு. ஸோ அதனால் இந்த நேரத்தில் அந்த விஷயத்தை தெளிவாக தெரியப்படுத்திக்கணும். எக்ஸாம்பிள் என்னையே காமிச்சு சொல்கிறேன். ஸோ அதனால் கன்ஃபியூஷன்ஸ் வேணாம். இந்த மாதிரி நிறைய கிளாரிட்டியான வீடியோ தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் விஜய் அண்ணனை பற்றியும் பேக் டு பேக் நம்ம சேனலில் பேசிக்கிட்டே இருப்போம். உயிர் உள்ள வரை விஜய் அண்ணனை பற்றி நான் பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக் கேர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
யார் ஒருவரும் பணம் கொடுப்பவர்களும் தப்பு, பணம் வாங்குபவர்களும் இரண்டு பேர் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். இது தளபதியுடைய உத்தரவு. யாராக இருந்தாலும் சரி, எவிடன்ஸோட கொடுத்தீர்கள் என்று சொன்னால் அவர்கள் அடுத்த நாளில் அடுத்த நிமிடம் பதவியிலிருந்து நீக்கப்படுவார்கள் என்பதை தெல்ல தெளிவாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.